இல்லை, என்னடா இது?
அரிசி மூட்டைண்ணே.
எங்கேருந்து எடுத்துகிட்டு வரவன்?
வீட்டில் இருந்து தானே.
சொல்லிட்டு தானே எடுத்துகிட்டு வந்த?
ஆமாம்.
டேய் Kathir, நீ மதுரை வரைக்கும் போயிட்டு வந்துடுற.
ம்,
நானும் ஜெகாவும் போன இடத்துல பேசித்தே வந்திருக்கோம். உன்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கையோடு எடுத்துகிட்டு வந்துடு.
சரிண்ணே.
இன்னைக்கு என்ன டின்னர்?
என்ன வேணும் சாருக்கு?
நல்ல பிரியாணி சாப்பிடணும் போல இருக்க நீ.
பிரியாணியா?
ஆ
இப்ப வரும் உனக்கு பிரியாணி.
ரியலி? தனா நீ நீங்க போடுங்க சீக்கிரம், பசி கொள்ளுது அண்ணி. என்ன அண்ணி இது?
உப்மாடா?
பிரியாணின்னு சொன்னீங்க.
நான் எங்க சொன்னேன்? எனக்கு பிரியாணி பிடிக்காதுன்னு தானே சொன்னேன்.
ம், உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்க சாப்பிட வேணாம். எனக்கே உப்புமா கொடுக்குறீங்க.
டேய் பேசாமல் சாப்பிட்ற. தானா வைய உனக்கு.
ம். ம். ஆ.
சாப்பிடுறான்.
ம். இல்ல, எனக்கு வேண்டாம்.
அப்பாடா, நம்ம பக்கம் ஒரு ஆள் இருக்கு.
வேண்டானா சாப்பிடாம இருக்க போறியா?
வேற எதுவும் இல்லையா?
வேற எதுவும் செய்யலையேம்மா.
உப்புமா தானே, பேசாமல் சாப்பிடு.
எனக்கு பிடிக்காது jeeva.
சாப்பிடு பேசாம.
மீனா, நான் வேணா சக்கரை கொண்டு வரட்டுமா?
ம். ம்ஹும்.
டேய், நீ ஏன்டா இப்படி இருக்க? சாப்பிடு.
எனக்கு இது வேணாம். நான் என்னைக்கு உப்புமா சாப்பிட்டுருக்கேன்?
ஏய் சாப்பிடு மீனா.
சரி, நான் அப்போ தோசை சுட்டு தரட்டுமா? ஆ
தோசையா? சோறு வேணும் அண்ணி. நம்ம வீட்ல என்னைக்கும் நைட்டு சோறு தானே வைப்பீங்க. இன்னைக்கு மட்டும் ஏன் அண்ணி?
டேய், டெய்லி சோறு தானடா சாப்பிடுறோம், ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டுமே தான்.
ம், சேஞ்சுக்கு வேற ஏதாவது வெரைட்டியா செஞ்சா பரவாயில்ல. உப்மாவை போய் ச்சே! எல்லாரும் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுருவீங்களா? எதிர்த்து குரல் கொடுக்க யாருமே இல்லையா? ஆ, thanks அண்ணி. ம்.
போற.
ஒழுங்கா சாப்பிடு.
எப்படி சாப்பிட?
எல்லாரும் எப்படி சாப்பிட்றாங்களோ அப்படித்தான் சாப்பிடு.
கண்ணா, ஒரு நாள் தானடா, சாப்பிடு கண்ணா, ப்ளீஸ் சாப்பிடுறா.
ஏன் சோறு சமைக்கல? அதுக்கு முத பதில் சொல்லுங்க.
ஆ, நான் சமைக்கலாம் தான் நினைச்சேன். அம், அ, அதான் முல்லை சொன்னால சேஞ்சுக்கு இந்த உப்புமா செய்யலான்னு.
ம், ஐயோ முடியல, எனக்கு இது வேண்டாம்.
டேய் பேசாமல் சாப்பிட்றா. தட்டில் எதை வைக்கிறாங்களோ அதை பேசாமல் சாப்பிட்ணும். ஏன் மற்றவங்க யாரும் சாப்பிடலையா? சும்மா கேலி மேலே கேலி கேட்டுக்கிட்டு சாப்பிட்றா ஒழுங்கா.
உப்புமாவே கொடுமை, இதுல திட்டு வேற. கடவுளே, நான் வேற ஏதாவது நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கலாம்.
நான் கூட நல்ல குடும்பத்துல வாக்கப்பட்டு போயிருக்கலாம்.
மீனா ப்ளீஸ் சாப்பிட.
ம். என்னடா?
கொஞ்சமாவது சாப்பிட. சாப்பிடு.
அப்ப நம்ம குடும்பம் நல்ல குடும்பம் இல்லையாடா?
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
அண்ணி வைங்க.
ஆ?
சாரிடா.
ஆ. ஏண்ணே உப்புமாவெல்லாம் செகண்ட் இன்னிங்ஸ் தானே அண்ணா? டேய்
டேய் அடி
டேய் விட்றா, அவன் கொஞ்ச நாளாக மூளை குழம்பு பேசிடுறான்டா.
ஆ?
டேய் மரியாதை பேசி பழகுடா. இது என்ன புது பழக்கம்?
மாட்டாமல போயிடுவேன்.
அ, அண்ணி வேணா ஊட்டி விட்டுட்டுமா? ம்.
ம்ஹும்.
ஆமாடி, பச்சை மண் அவனுக்கு ஊற்றி விடு. கெடுக்கிறதே நீ தாண்டி அவனை.
விடுங்க நீ, பசிச்சா அவனே சாப்பிடுவான். சாப்பிடாதவங்களை எதுக்கு கம்பல் பண்ணிக்கிட்டு?
என்ன தானே சொன்ன?
உன்னையத்தேன் சொன்னேன். சாப்பிடு.
சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
டேய் கண்ணா,
கண்ணா சாப்பிடு.
ம்.
உங்கள் மீனா அண்ணியை பாடுற எவ்வளோ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நீ அதே மாதிரி சாப்பிடுவிய. இதுக்கு முன்னாடி வேணாம்னு தானே சொல்லிச்சு. இந்தா இப்போ நல்லா இருக்க போய் தானே அள்ளி அள்ளி சாப்பிடுது.
கண்ணா, நாளைக்கு நீ கேக்குறத நான் செஞ்சு கொடுக்குறேன், சரியா?
என்ன செய்வீங்க?
வெரைட்டியா தானே கேட்ட?
ம்.
ஏதாவது வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ், இல்லைன்னா புளியோதரை, ஆ சாம்பார் சாதம், ஆ எது வேணா செஞ்சு தரேன்.
அ. கடவுளே! இது குடும்பமாயா இது?
ஏய் பார்த்துப்பா, தண்ணியை குடி.
வெரைட்டியா கேட்டா வெரைட்டி ரைஸ் தருவாங்களாம். நான் உப்புமாவே சாப்பிட்டுறேன். அதுக்குன்னு லெமன் ரைஸ்லாம் போட்டு கொன்னுடாதீங்க என்ன.
சரிண்ணே, நான் கை கழுவா.
ஏன் வேணான்னு சொன்னா கை கழுவாம இருக்க போறியா? ரொம்ப பண்ணாதண்ணே.
டேய் Kathir, நேரமாச்சுரா, தட்டில் கை கழுவிட்டு கிளம்பு.
சாப்பிடுறா.
ம்.
சாப்பிட்றா டே, வச்சுக்கிட்டு கொஞ்சிறான்.
அ.
அண்ணே, நானும் போகவா?
வேணாம், நீ இங்கேயே இரு. நீ என்னப்பா சாப்பிடலையா?
ம் ஆ இதோ வந்துடுறேன் மாமா.
சரிப்பா,
மாமா கேட்க மறந்துட்டேன், நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு.
கண்ணா சாப்பிடுறா.
<laughs>
அண்ணி சொன்னா கேப்பல்ல, சாப்பிடுறா.
என்ன கொடுமடா இது.
என்ன?
ம் இல்ல, காலையில தான் வருவீங்களா?
ம்,
நைட்டு பசிக்காதுங்களா?
பசிக்கும் தான்.
என்ன செய்விய?
தேடி தேடி நான் ஒன்றும் சாப்பிட போகலையே.
இல்லைங்க, அது தெரியும். வீட்லனா நைட்டு தூங்கிடுவோம். வெளியில போனா வேலையில இருந்தா பசிக்கும் இல்லையா? அதான் என்ன செய்வியேன்னு கேட்டேன்.
ஏதாவது கடை இருந்தால் சாப்பிட வேண்டியதான்.
கடை இல்லைன்னா என்ன பண்ணுவிய?
கடை இல்லைன்னா என்ன பண்ணுறது தெரியல.
கடை இல்லைன்னா சாப்பிட முடியாதுல்ல?
ஏதாவது வீட்டை தட்டி சாப்பிட வேண்டியதான்.
அப்படியெல்லாம் கேட்டா தருவா ஆளா?
ம், தருவாங்க. நான் எப்படா கேட்பேன்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் போன உடனே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. தருவாங்களா?
சும்மா சொன்னியடா? ஒரு அக்கறையில கேட்டா ரொம்ப தான் பண்ணிக்கிறா.
என்ன?
ஆ, ஒன்றும் இல்லைங்க. அ, ஏ ஐயோ.
நான் போயிட்டு வரேன்.
ஆ
நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
இதை சாப்பிட எடுத்துட்டு போறீங்களா?
இது எதுக்கு?
சாப்பிடதான்.
இல்லை பரவாயில்ல, வேணாம்.
இல்ல நைட்டு ஃபுல்லா அலைஞ்சுக்கிட்டு இருப்பிய, இதை எடுத்துட்டு போங்க, பசிக்கும்ல.
இல்லை இருக்கட்டும்,
தண்ணி பாட்டிலாவது எடுத்துட்டு போங்க. இந்தாங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். குடு.
ஆ கொடுங்க கொடுங்க.
இந்தா, போதுமா?
ம்
நிம்மதியாக தூங்கு.
ம்.
என்ன மாமா தூங்கலையா? பாய் போடட்டுமா?
இல்லை தானே, ஒரு மாதிரி நெஞ்ச கரைச்சிட்டே இருக்கு.
ஏன் மாமா? என்னங்க தண்ணி குடிங்க.
பசியில் சாப்பிட்டதுனாலயா இல்லை என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியாவே இருக்கு.
என்ன மாமா உப்புமா பத்தலையா?
ஏ அதெல்லாம் இல்லை தானே, சாப்பாடெலாம் நல்லா தான் சாப்பிட்டேன்.
சோறு சாப்பிட்டே பழகிட்டியல்ல, உப்புமா சாப்பிட்டது உங்களுக்கு சேரல.
சரி, எப்பயும் சோறு தானே வைப்ப, இன்றைக்கி என்ன சோறு வைக்காமல் உப்புமா வச்சுருக்க?
அது டெய்லி சோறு தானே சாப்பிட்றோம், ஒரு சேஞ்சுக்கு ரவையை செஞ்சேன்.
ஏன் தானே வீட்டில் அரிசி இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு மாமா.
ஏய் உண்மையை சொல்கிறீ, இருக்கா இல்லையா?
ஒரு மூட்டை அப்படியே இருக்கு மாமா.
வீட்டில் அரிசி எக்ஸ்ட்ரா இருக்குன்னு தான் Kathir ஒரு மூட்டை அரிசியை கடைக்கு எடுத்துக்கு வந்தியான்னு தெரியும். ஆனால் இப்போ உப்புமா பண்ணேன்னு தெரிஞ்ச உடனே அதான் ஒரு யோசனையாகவே இருக்குது.
அதை விடுங்க மாமா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த பாருங்க, வீட்டை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது சமாளிச்சுப்பேன். Kathir வீட்டுக்கு வந்து அரிசி எடுத்துட்டு போறானா, கடையில சுத்தமா பொருளே இல்லையா மாமா?
ஆமாம், அதே அவன்கிட்ட சொன்னனே, இருந்த பொருளெல்லாம் jeeva கொடுத்துட்டாண்டு.
ம், கவலைப்படாதீங்க மாமா, எல்லாம் சரியாயிடும்.
சரியாகணும் தானா, அப்படி இல்லைன்னா நம்ம சிக்கலில் மாட்டிக்குவோம்.
புரியுது மாமா.
என்ன கடையில் மறுபடியும் மறுபடியும் ஸ்டாக் எடுக்கிறதுக்கு பணம் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ஏ மாமா, பணம் ஏதாவது தேவைப்படுதா?
அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். ஆனால் இப்படியே இருந்தோம்னா சரியாக வராது. எல்லாத்தையும் சரி பண்ணித்தான் ஆகணும்.
சரியாயிடும் மாமா. நீங்க இதை விட பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் சரி பண்ணிருக்கீங்க. இதை அப்படியே ஊதி தள்ளிடுவிய பாருங்க.
ம், கடையை நான் பார்த்துக்குவேன் தானோ. வீட்டுக்கு தான் கொஞ்ச நாள் பெருசாக எதுவும் பண்ண முடியாமல் போயிடும். நீ தான் கொஞ்சம் பார்த்து சமாளிக்கணும்.
வீட்டை பத்தி கவலைப்படாதீங்க மாமா, அதை பத்திலாம் நீங்க நினைக்காதீங்க. கடையை பத்தி மட்டும் நினைங்க, சரியா? இருங்க வரேன். என்னங்க மாமா, இதை சாப்பிடுங்க.
ம், வேணாம் தானா.
சாப்பிடுங்க மாமா.
ஏய் வேணாம் தானா, வை.
jeeva, இந்தா.
வேண்டாம் மீனா, நீ சாப்பிடு.
உப்மா எப்படிடா பத்தும்? சாப்பிடு jeeva.
நான் நல்லா தான் சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கல. நீ தான் ஒழுங்கா சாப்பிடல, நீ சாப்பிடு.
ம். ஆமா, இன்னைக்கு Kathir நைட்டு கடை வேலையா போறாரா?
ம்.
எப்பவும் இப்படிதான் கடைக்காக மாறி மாறி நைட் டியூட்டி பாப்பீங்களோ?
இல்லை, இப்போ தான் இப்படி.
ஏன் இப்ப மட்டும்?
அதான் சொன்னேன்ல, கடையில் ஒரு பிரச்சனை.
ஆமா, உங்க அண்ணன் உன்கிட்ட பேசலல்ல? உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா?
சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணன் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காரு.
ஏன்?
கடையில் நான் ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன் மீனா.
என்ன கல்யாணம் பண்ண மாதிரியா? டென்ஷன் ஆகாத, சும்மா காமெடி.
தூங்கலாமா?
கொஞ்ச நேரம் பேச. இன்னைக்கும் டயர்டா இருக்கா?
இல்லை, பேசலாம்.
ம். உங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கதிரையும் Kannan ஐயும் தான் பிடிக்கும். உன்னை பிடிக்கவே இல்லை jeeva. ஆமா jeeva, எப்ப பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஃபேவரா இருக்காங்க.
உடனே ஆரம்பிக்காத. எனக்கு தெரியும் எங்கள் அண்ணனையும் அண்ணியும் பற்றி.
ம். இப்பதான் அவர் பேச மாட்டேங்கிறாருன்னு சொன்னேன்.
நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னேன்.
தப்பு பண்ணா உன்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு நீ என்ன ஸ்கூல் பையனா?
சரி விட, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. எங்கள் அண்ணனை பற்றி எதுவும் பேசாத.
ம், சரி விடு. ஆமா, இன்னைக்கு உப்புமா நல்லா இல்ல தானே?
நல்லா இருந்துச்சே.
நல்லாவே இல்ல jeeva, எனக்கு சுத்தமா உப்புமாவே பிடிக்காது.
எதையாவது ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் உனக்கு.
உங்க அண்ணனையும் அண்ணியும் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஒரு உப்புமாவை பத்தி கூடவா உன்கிட்ட சொல்லக்கூடாது? அதுவும் உன் ரிலேட்டிவாடா?
உனக்கெல்லாம் வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கியேன்.
எங்க? அப்படியே இரு, அப்படியே இரு.
ஏய் என்னடி?
இரு இரு. சரி,
ஏய் எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிற?
நீ சிரி, நல்லா சிரி.
எதுக்கு எடுக்கிறேன்னு சொல்லு.
இல்ல, நீ எப்பவாதான் சிரிக்கிற, அத போட்டோ எடுத்து வச்சுப்போமே. இந்த காட்சியெல்லாம் திரும்ப கிடைக்காதுல்ல.
ஏண்டி நான் சிரிக்க கூடவா செய்யாமல் இருக்கேன்?
ஆமா, நீ வெளியே எல்லார்கிட்டயும் சிரிக்கிற, என்கிட்ட தான் சிரிக்கவே மாட்டேங்கிற.
எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இரு.
உண்மைதான் சார் சொல்றேன். என்ன jeeva?
நான் கடையில் பெரிய தப்பு பண்ணிட்டேன் மீனா.